நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. ஆனால் அந்த தேர்தல் குறித்து தொடர்ந்து பேச்சு அடிபட்டு கொண்டு வருகிறது. அதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, இந்த நாடாளுமன்ற தேர்தலானது முதற்கட்ட தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. தேர்தல் முடிவு வருவதற்கு கிட்டத்தட்ட 1.5 மாத காலம் இருக்கிறது. அதனால் பேசுபொருளாகி இருக்கிறது. அந்த வகையில் தற்போது நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் வாக்குப்பதிவில் சாதித்தவர்கள் யார் என்பதை கொஞ்சம் பார்ப்போம். நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வெளியில் வந்தவுடன் முதலில் தேர்தல் புறக்கணிப்பு செய்யப்போவதாக அறிவித்தவர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஒன்றியம் முத்துக்காடு ஊராட்சியில் உள்ள இறையூர் என்ற குக்கிராமத்து மக்கள். அவர்களது வேண்டுகோளும் கோரிக்கையும் வேங்கைவயல் பிரச்சினையில் உண்மையான குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும் என்பதாக இருந்தது. பதாகை வைத்த நாளிலேயே காவல்துறையால் அந்த பதாகை அகற்றப்பட்டு விட்டன. பதாகைத்தானே எடுக்க முடியும், எங்களது உறுதியான நிலைப்பாட்டை எடுத்துவிட முடியாது என்று மனதில் உறுதி எடுத்து கொண்டவர்கள் அந்த பகுதியிலிருந்து யாரும் எந்த கட்சியைச் சேர்ந்தவர்களும் வாக்களிக்க மறுத்துவிட்டார்கள். 2 பேர் மட்டும் வாக்களித்தார்கள். அவர்கள் ஏன் வாக்களித்தார்கள் என்றோ மற்றவர்கள் ஏன் வாக்களிக்க மறுக்கிறார்கள் என்றோ யாரிடமும் விவரித்து சொல்ல முடியாதவர்கள் என தெரிய வந்தது. அதேபோல் கோவிந்தம்பட்டியை சேர்ந்த மூவர் வாக்களித்திருக்கிறார்கள். அது ஒரு புறம் இருக்க, வேங்கைவயல் பகுதிக்கு வரும் 6 வழிகளையும் அடைத்து கொண்ட காவல்துறை கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாக அந்த 6 இடங்களிலும் 12 காவலர்களை அமர்த்தி வைத்து கொண்டு செய்தியாளர்களை கூட உள்ளே விடாமல் சில நேரங்களில் செய்தியாளர்களையும் சிறைப்பிடித்து கொண்ட காவல்துறை சில காரணங்களால் தேர்தல் நாளன்று காவல் கோட்டங்களை, அதாவது தற்காலிக குடில்கள் இருந்த இடங்களை அப்படி அப்படியே போட்டுவிட்டு மற்ற பணிகளுக்கு சென்று விட்டது என்பது இங்கு குறிப்பிடத்தக்க விஷயமாகும். வருவாய்த்துறையினருக்கோ அங்கு செல்ல பெரும் அச்சம். அங்கு சென்றால் வருவாய்த்துறை அதிகாரிகளை முற்றுகையிட்டாலோ சிறைப்பிடித்து வைத்து கொண்டாலோ உலகளவில் செய்தியாகிவிடும் என்பதால் அங்கு வருவாய்த்துறையினர் போகவில்லை. இறையூர் மக்கள் அவர்கள் பகுதிகளில் அவரவர்களின் பணிகளில் மூழ்கி போயினர். ஆனால் வேங்கைவயல் பகுதி மக்கள் கருப்பு பேட்ஸ் அணிந்து கொண்டும் வாயில் கருப்பு துணியை கட்டி கொண்டும் ஓரிடத்தில் ஒன்று கூடி அமர்ந்திருந்தனர். அவர்கள் அமர்ந்திருந்த பகுதிக்கு சென்ற அதிகாரிகள் 2 பேர் மட்டும்தான். அவர்களில் துணிச்சலுக்கு பெயர் பெற்ற, தான் ஏற்றுக்கொண்ட பொறுப்புக்கும் தோள்பட்டையிலும் நெஞ்சிலும் ஏந்தியிருக்கும் நட்சத்திர பட்டைகளுக்கும் தகுதியான காவல் துணை கண்காணிப்பாளரான போற்றுதலுக்குரிய பரத் சீனிவாசன் அவர்கள். அவரிடம் வேங்கைவயல் மக்கள் வைத்த ஒற்றை முழக்கம், மலம் எங்களுக்கு, வாக்கு அவர்களுக்கா என்ற முழக்கம். அவர்களின் கோரிக்கையும் முழக்கமும் நியாயம்தானே. பதிவு செய்யாத வாக்கை யாரும் கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. வேட்பாளருக்கு எதிராக பதிவாகும் வாக்குகளையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. வேட்பாளர் பெறுவது ஒற்றை இலக்கமாக இருந்தாலும் அதில் யார் அதிகம் என்பதை மட்டுமே கண்ணுக்கே தெரியாத தேர்தல் ஆணையம் எடுத்துக்கொள்ளும் என்பது சிலருக்கு தெரியும். ஆனால் அந்த மக்களுக்கு தெரியுமா என்பது தெரியவில்லை. அவரிடம் மட்டுமல்ல, மற்றவர்களிடமும் வேங்கைவயல் மக்கள் சொன்னதொரு விஷயம், குடும்ப அட்டையையும் ஆதார் அட்டையையும் ஒப்படைக்கப் போவதாக. அது நடைமுறை சாத்தியமா என்றால் ஒப்படைத்தவர்கள் ஒப்படைத்த ஆவணங்களை திரும்ப பெறுவதற்குள் செத்து சுண்ணாம்பாகி விடுவார்கள் என்பது முழக்கமிடுபவர்களுக்கு தெரிய நியாயமில்லை. ஆனாலும் வருவோர் போவோரிடமெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதை நம்மிடம் சொல்ல சொன்னபோது மறுத்து ஒதுங்கி கொண்டார்கள். பேட்டி கொடுக்க முன்வந்தவர்களையும் போகச் சொல்லி விரட்டி விட்டார்கள். ஒருபடி மேலே போய் நம்மை படம் எடுப்பதிலும் நமது வார்த்தைகளை வீடியோவாக பதிவு செய்வதிலும் மட்டும் மும்முரம் காட்டினார்கள் வேங்கைவயல் பகுதியைச் சேர்ந்தவர்கள். அந்த மக்களிடம் மட்டுமல்லாது இறையூர் பகுதியில் உள்ள மக்களிடமும் துணிச்சலாக வந்து பேச்சுவார்த்தை நடத்திய இன்னொரு அதிகாரி வட்டாட்சியர் கவியரசன். அவரது பணிக்காலத்தில் நல்ல அதிகாரியாகவும் மக்களிடத்தில் நல்ல நண்பராகவும் பழகியவர். இன்றளவும் அதை முறையாக கடைப்பிடித்து வருபவர். எந்த தாலுகாவில் பணிபுரிகிறார் என்பதை தாண்டி பணிபுரிந்த அத்தனை இடங்களிலும் நற்பெயரை பெற்றவர். மாவட்ட ஆட்சியரின் உதவியாளராக இருந்தபோது மாவட்ட ஆட்சியரை விட இவரிடம்தான் மக்களும் மக்கள் பிரதிநிதிகளும் சமூக ஆர்வலர்களும் நட்பாக இருப்பார்கள். உதவிகளையும் கோரிக்கைகளையும் முன்வைப்பார்கள். அனைவரிடமும் முகம் சுழிக்காமல் இன்முகத்தோடு பழகியவர் என்ற பெயருக்கு சொந்தக்காரர். அவர் வந்து வேங்கைவயல் மக்களிடம் பேசியபோது வைத்த கோரிக்கைகள்: சாலை வசதி, வரத்து வாய்க்கால் தூர்வார வேண்டும், வேங்கைவயல் கிராமத்திற்குள் பெண் கொடுக்கவோ பெண் தரவோ மற்ற கிராமத்து மக்கள் மறுக்கிறார்கள், அதுபோன்ற பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும், கழிவுநீர் வாய்க்கால்கள் தங்கள் தெருக்களில் அமைத்து தர வேண்டும், குடிநீர் வால்வு அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்தனர். அதை அப்படியே எழுதி தாருங்கள் என்று வட்டாட்சியர் கவியரசன் கேட்டபோது அதையும் எழுதி தராமல் அவரை அனுப்பிவிட்டனர். பின்னர் அவர்களுக்குள் பேசிக்கொண்டு மற்றவற்றை அப்புறம் பார்த்து கொள்ளலாம், மலம் கலந்த குற்றவாளியை பிடித்தால்தான் வாக்களிப்போம், பிடிக்க முடியவில்லை என்றால் இந்த தேர்தல் மட்டுமல்ல எந்த தேர்தலிலும் வாக்களிக்க மாட்டோம் என்று தெரிவித்தார்கள். அதை ஒரு வழியாக கேட்டுக்கொண்ட வட்டாட்சியர் அதையாவது எழுதி தாருங்கள் என்று கேட்டபோது அதற்கு மறுத்ததோடு பேசாமலே அனுப்பிவிட்டார்கள். தொடர்ந்து இறையூர் மக்களிடம் போய் பேசி பார்த்தபோது அவர்கள் வைத்த கோரிக்கையும் குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும் என்பதாக இருந்தது. அதை மீறி இன்னொரு கோரிக்கையை அந்த பகுதியை
வணக்கம், என் பேர் கதிரேசன். எங்கள் அப்பா பேர் மூக்கையா மீனாட்சி. இறையூரில் டீ கடை நடத்தி வந்தாங்க. இப்போ என்னென்னா, அந்த டீ கடை நடத்தி வந்து இது இரட்டை கொலை முறை வழக்கில் அவங்கள தான் கேஸ் போட்டிருக்காங்க. இப்போ அவங்க கோர்ட்டுக்காக அதுக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இறையூரில் நாங்கள் வந்து தேர்தல் புறக்கணிப்பு பண்ணியிருந்தோம். இறையூர் மக்கள், பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து இங்கே வந்து ஒரு 561 ஓட்டு இருக்குது. அதில் வந்து வேங்கைவயல் மக்கள் 60 ஓட்டு, நாங்கள் மீதி நாங்கள் இருக்கோம் இறையூர் மக்கள். இப்போ நாங்கள் தேர்தல் புறக்கணிப்பு பண்ணி வந்து பாதகம் வச்சுருந்தோம். பாதகம் வச்சிருந்தது வந்து உடனே காவல்துறை அகற்றி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நைட்டு வச்சுருந்ததை காலையில் விடியறக்குள்ளேயுமே ஒரு 7 மணிக்குள்ளே அவங்க வந்து அகற்றி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதில் வந்து அரசு அதிகாரி எல்லாருக்குமே தெரியும் இங்கே தேர்தல் புறக்கணிப்பு பண்ணுறோம் பாதகம் வச்சது. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி கேள்விப்பட்டேன், வேங்கைவயல் மக்களும் பாதகம் வச்சுருக்காங்க, அவங்களும் தேர்தல் புறக்கணிப்பு பண்ணுறான்னு சொன்னாங்க. பதாகை வச்சுருக்காங்க, அதையும் நான் கேள்விப்பட்டிருந்தேன்.
இப்போ அவங்க வந்து அவங்களும் தேர்தல் புறக்கணிப்பு பண்ணுறதா சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா, நாங்கள் தேர்தல் புறக்கணிப்பில் இப்போ ஆக மொத்தத்தில் எல்லாருக்குமே வந்து ஒரு தேர்தல் புறக்கணிப்பு என்ன காரணம்னு கேட்டால், மலம் கலந்த உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கணும். இப்போ வேங்கைவயல் தரப்பு மக்களும் அதை தான் சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்களும் அதை தான் சொல்கிறோம். உண்மை குற்றவாளி யாரோ அந்த குற்றவாளி, மலம் கலந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கணும். அதை விட்டுட்டு இப்போ எங்கள் டீ கடை வழக்கு வந்து இந்த டீ கடைக்கே சம்மந்தமில்லாத தாசில்தார் வந்து டீ கடையில் வந்து இரட்டை குலை மரம் இருக்குது, டீ கடை முன்ன பின்ன பார்த்தாரா பார்க்கல, எங்கள் ஊருக்கு வந்தாரா இல்லைன்னே தெரியாது தாசில்தார். அவர் வந்து இரட்டை குலை மரம் இருக்குன்னு அன்றைக்கி வந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் தாசில்தார் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. இரட்டை கொலை முறைன்னு வழக்கு திறந்து எங்கள் அம்மா அப்பாவும் இன்னமும் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆகவே எங்களுடைய இப்போ என்ன நாங்கள் இந்த தேர்தல் புறக்கணிப்புனா எங்களுக்கு உண்மை குற்றவாளியை கண்டுபிடிச்சி இந்த மற்ற வழக்கு எல்லாத்தையும் உண்மையை கண்டறியணும்.
சேர்ந்த கதிரேசன் என்ற இளைஞர் முன்வைத்ததோடு வட்டாட்சியர் கவியரசனிடமும் மிகவும் ஆத்திரப்பட்டு பேசவும் செய்திருக்கிறார். ஆனால் எதற்கும் கோவப்படாத வட்டாட்சியர் கவியரசன் மீண்டும் மீண்டும் வேங்கைவயல் பகுதியில் உள்ள மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி 62 வாக்குகள் அன்று மாலையில் பதிவு செய்ய வைத்து விட்டார். அந்த பகுதியில் உள்ள 106 வாக்குகளும் பதிவாகவில்லை என்றாலும் வீம்பு பேசிய மக்களில் பலரையும் வாக்களிக்க செய்திருக்கிறார் என்பது வருவாய்த்துறையின் மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. பயந்து கிடந்த மற்ற அதிகாரிகளுக்கு மத்தியில் துணிச்சலாக சென்றதோடு அல்லாமல் அந்த இருதரப்பு நியாயங்களையும் அன்போடு எதிர்கொண்டு சாதித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். கதிரேசனின் கோரிக்கை போல புதுக்கோட்டை மாவட்டத்தின் மற்ற பகுதிகளில் பல்வேறு பிரச்சனைகளில் மக்கள் சிக்கியிருக்கிறார்கள். வருவாய்த்துறையினரும் காவல்துறையினரும் அலட்சியம் காட்டுவதோடு மட்டுமல்லாது குளிர் காய்ந்து தங்களையும் தங்கள் குடும்பத்தையும் பலப்படுத்தியும் வளப்படுத்தியும் கொள்கிறார்கள். அந்த இடங்களுக்கும் டிஎஸ்பி பரத் சீனிவாசன், வட்டாட்சியர் கவியரசன் போன்றவர்களை அனுப்பி பிரச்சனைகளை தீர்க்க முன்வர வேண்டும் என்பது இந்த செய்திகளை பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் வரும். அந்த கோரிக்கைகள் அடங்கிய மனுக்கள் இனி புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குவிய இருக்கிறது. மக்கள் குறைகள் தீர்க்கும் நாற்காலிகளில் கவியரசன்களும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தீயணைப்பு வாகனங்களும் அதிரடிப்படை வாகனங்களும் நிறுத்தும் இடங்களில் பரத் சீனிவாசன்களும் நிற்க வேண்டும் என்ற மக்கள் கருத்தை புதுகைத்தந்தியின் தெருவிளையாடல் செய்தி சேனல் வெளியிடுகிறது.